Ungalodu Oru Nimidam. இன்று நாம் சந்திக்கும் தலைப்பு மகிழ்ச்சி. மகிழ்ச்சி என்பது வெளியிலிருந்து கிடைப்பதல்ல, நம்முடைய மனசிலே நாம் ஏற்படுத்திக் கொள்வது. நம்முடைய புறக்காரணிகள் எப்படி இருந்தாலும் சரி, நம்முடைய மனம் எல்லா நேரங்களிலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய சித்தர்கள் நமக்கு தரக்கூடிய உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மகிழ்ச்சியாக நீங்கள் இல்லாவிட்டால் எந்த ஒன்றும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தராது. ஆனால் இந்த காலங்களிலே நாம் நம்முடைய தாய் தந்தையரோடு இணக்கமாக இருந்து கொள்வது, நம்முடைய உறவுகளோடு இணக்கமாக இருந்து கொள்வது, நம்முடைய மனைவி மக்களோடு இணக்கமாக இருந்து கொள்வது, நாம் எங்கு தொழில் செய்கிறோமோ அங்கு மற்றவர்களோடு இணக்கமாக இருந்து கொள்வது, இப்படி நம்மை சந்திக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் இணக்கமாக இருந்து கொள்வதும் நம்முடைய மகிழ்ச்சியை கெடுக்காது நம்மை காப்பாற்றும். அது மட்டுமல்ல, உரிய நேரத்தில் கல்வி பெறுவது, சம்பாதிப்பது, பணத்தை சேர்ப்பது, அது மட்டுமல்ல பணத்தை கொடுத்து மகிழ்வது, இவை எல்லாமே நம்முடைய மகிழ்ச்சியை அதிகப்படுத்தி தரும். மேலும் மற்றவர்களை பார்த்து நாம் பொறாமை கொள்ளாமல், அடுத்தவர்களோடு நம்மை ஒப்பிடாமல், நமக்கு நாமே ராஜாவாக வாழக்கூடிய தன்மையை நம் மனதிலே வளர்த்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக மகிழ்ச்சி என்பது நம்மிடையே நிலைத்திருக்கும். ஆகவே நாம் நமக்கே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொண்டு நம்முடைய புற காரணிகளையும் நமக்கு சாதகமாக மகிழ்ச்சியாக பயன்படுத்தி கொண்டு நாமும் மகிழ்ந்து மற்றவரை மகிழ்விப்போம். அதுவே நமக்கு ஆரோக்கியத்தை அள்ளித்தரும். ஆகவே மகிழ்ச்சியுடன் வாழ்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். நன்றி.